நெடுங்காலமாய், நெடுங்காலமாய். ரொம்ப கஷ்டம் அது. நான் அடிக்கடி யோசித்து பார்க்குறேன், 38 வருஷம் அது எப்படிங்க இருந்தாலும் இருந்தான். 38 வருஷம். நான் 38 நாளையே நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியல. இப்போதான் உங்களுக்கு நேற்று ஒரு பிரச்சனை ஒரு சபையில், விசுவாசிக்கும் ஊழியனுக்கும். நான் அந்த விசுவாசிட்ட சொல்கிறேன், ஐயா ஒரு 2 நாள் டைம் தாங்கய்யா, 2 நாள் டைம் தாங்க, எல்லாம் சரியாயிடும். அதெல்லாம் முடியாது, இப்போவே 2 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு. இப்போ என்ன பாருங்க, அப்போ யோசித்து பார்த்தீங்களா, 38 வருஷமாக இருந்தானே அவன் நம்பிக்கை வீண் போச்சா? 38 வருஷமா நம்மளால முடியாது. அது இருக்கிறீங்களா? 38 வருஷமா யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு தற்கொலை கூட பண்ணிக்கலாம். ஆனால் அதே இடம், அதே ஆள், அதே நபருக்காய் காத்திருந்தான். நம்மளா இருந்தால் ஒரு வருஷம் பொண்ணு கிடைக்கலாம், இன்னொரு சபைக்கு போகலாம், இன்னொரு சபைக்கு போகலாம். இங்கேருந்து போனவங்க இது வரைக்கும் 10 சபை மாறி இருக்கிறாங்க. என்னவோ தெரியல, அங்கே போனாங்க, அங்கே போனாங்க, அங்கே போனாங்க, அங்கே போனாங்க. இப்போ கடைசியாக இப்போது அம்ஜிக்கரைக்கு போயிட்டாங்க. புரியவே மாட்டேங்குது. நான் சொல்ல வந்த வசனம் ரொம்ப கஷ்டம். அதாவது பாடுகள் தான். நான் ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக நன்றி சொல்கிறேன். 16 வருஷம் ஒரு ஊழியனோக்கிட்ட நான் ஒழுங்காக இருக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். கஷ்டம்தான். கால் எழுந்த உடனே சிங்கம் மாதிரி அது. அது ஒரு சிறைச்சாலை மாதிரி, மிருக காட்சி சாலை தான் அது. அந்த இடமே மிருக காட்சி சாலை மாதிரி தான். அப்பாவுக்கு பதில் சொல்லணும், அம்மாவுக்கு பதில் சொல்லணும், பொண்ணு கூட பதில் சொல்லணும். மிருக காட்சி சாலை மாதிரி 16 வருஷம் இருந்தேன். ஆனால் எனக்கு தெரியும், ஒரு நாள் வரும், ஆண்டவர் ஜீவ விருட்சத்தை கத்த தருவார். விரும்பினது வரும்போது சொல்லுங்க, விரும்பினது கவனிங்க, நான் அதில் போட்டிருக்கிறேன். நம்பிக்கை இழந்தாலே வியாதி வந்துடும். வசனம் படிச்சு பார்த்தீங்களா? என்னங்க இதயத்தை, இதயத்தை என்னங்க, இதயம் எப்படி இழைக்கும்? ஆங்கிலத்தில் அதாவது வியாதி போட்டிருக்க பாருங்க, சிக், சிக். வியாதி எதனால் வருது? சிக். என்ன சிக்கா இது? என்னைக்கு நம்பிக்கை போயிடுதோ என்னை ஒரு நாள் கர்த்தர் உயர்த்துவார், எனக்கு வாழ வைப்பார், என் ஜெபங்களை கேட்பார், என் வியாதிகள் மாறும், என் கண்ணீர் மாறும், என் பையன் கர்த்தரை ஆராதிப்பான், என் கணவர் சபைக்கு வருவார், என் பிள்ளைகள் ஆராதிப்பாங்க. அந்த நம்பிக்கை எது தரும் தெரியுமா? உங்களையே ஜீவ விருட்சமாய் மாற்றும். அதில் போட்டுருது ட்ரீ ஆஃப் லைஃப்.